இதுக்கு தானே நாங்கள் ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுத்தோம். மாம்பேர் வந்தாங்க. எம்எல்ஏ.
வாழ்வா சாவா, வாழ்வா சாவா. இதுக்கு நடவடிக்கைலாம் அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கணும்.
இந்த இடம் எங்களுக்கு லாஸ்ட்டு வாழ்வா சாவா.
எடுத்தா
இங்கே ஜீவ சமாதி பண்ணிட்டு இந்த இடத்த என்ன வேணாலும் செஞ்சுங்க. இந்த ஒரு ஏரியாவை மட்டும் நீங்கள் வஞ்சிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? வாழ்வா சாவா இந்நேரம் எங்களை முடிச்சிடுங்க. நாங்கள் ஜீவ சமாதி ஆக்கிட்டு நீங்கள் இந்த இடத்த தேர்வு பண்ணிங்க, நீங்கள் பார்க்கிங் அமைச்சிங்க, எதை ஒன்றாலும் செஞ்சீங்க. எங்களை ஜீவ சமாதி ஆக்கிட்டு எதை ஒன்றாலும் செய்யுங்க. இந்த ஒரு குடிசையை மட்டும் எடுக்கணுன்றீங்க. நீங்களே சுற்றி பாருங்க, எவ்வளோ பெரிய ஏரியா இருக்குது, எவ்வளோ வீடு இருக்குது. இந்த ஒரு குடிசையை மட்டும் ஏன் எடுக்கணும் முடிவு பண்ண இந்த ஏரியாவில்? நாங்கள் சாலை விரிவாக்கம் பண்ணி மீதி இடத்த கொடுன்னு தான் கேட்குறோம். ஏதாவது நாங்கள் சாலைக்கு இடையூறாக இருக்கிறோம் சொல்கிறோமா? நீங்கள் எவ்வளோ ஒன்றா எடுத்துட்டு மீதி இடம் கொடுங்க. ஏன் எங்களை எடுக்கணும்? இந்த இடத்த நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இவ்வளோ பெரிய ஏரியா, இந்த மாதிரி சுற்றி இவ்வளோ வீடு இருக்குது, அந்தாண்ட ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல என்ன ஏர்போர்ட் வரப்போதா, இல்லைன்னா 8 வழி சாலை வரப்போதா? இது என்ன தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமான ரோடா? இது சாதாரண ஒரு லோக்கல் பிடபிள் ரோடு, மாநில ரோடு. நீங்கள் மாநில ரோடே வந்து இதை தேசிய ரோடே மாநில ரோடாக ஆக்குனீங்க மதுபான கடைக்காக. இந்த இடையை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன வருது? நீங்கள் போய் கடலை தாண்டி நீங்கள் என்ன போக போகிறீங்க? ஏர்போர்ட் அமைக்க போகிறீங்களா கடலில்? இல்லை வேறு ஏதாவது பண்ண போகிறீங்களா? போகும்போது சாகும்போது எதையும் எடுத்துன்னு போக போகிறது கிடையாது. போக போது அருணாகயிறு கூட எடுத்துன்னு போக போகிறதில்ல. இந்த இடத்த வாழ்ந்து நடந்தோம். உங்களை ஒரு ஆள் நாங்களே தேர்ந்தெடுத்துட்டு நாங்களே எங்கள் தலையில் சூனியம் வச்சுக்கிற கதையாகி போச்சு. நாங்கள் வந்து எம்எல்ஏ வந்து நல்லது செய்வார்னு நினச்சா இந்த இடத்த நீ எதுக்கு தான் எடுக்க போகிறீங்கன்னா இது வரைக்கும் தெரியல. நாங்கள் சாலை விரிவாக்கம் பண்ணிக்க தானே சொல்கிறோம். இது வரைக்கும் சாலை விரிவாக்கம் பண்ண வேணா சொல்ல, இந்த இடத்த எடுத்து என்ன பண்ண போகிறீங்க? அந்தாண்ட எல்லாம் மெத்த வீடு இருக்கிறாங்க, இந்தாண்ட குடிசை வீடு இருக்கக்கூடாதுன்றீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து சமாதி பண்ணிட்டு இந்த இடத்த எடுத்துக்க. ஓம் நமச்சிவாயா, நாகமுத்து மாரியம்மா வாழ்க. ஓம் நமச்சிவாயா, முத்து மாரியம்மா வாழ்க. ஓம் நமச்சிவாயா, நாகமுத்து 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 மாரியம்மா வாழ்க. ஓம் நமச்சிவாயா, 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 நாகமுத்து மாரியம்மா வாழ்க. ஓம் நமச்சிவாயா.
டவுன் இருக்குது, காசிநாத் சிலையில் இருக்குது, இந்திராயன் சிலையில் இருக்குது.
மீதி இடம் பட்டா கூட தான் கேட்குறோம். இதை ஏன் நீங்கள் வந்து எங்களுடைய மனுவை ஒரு 2.5 வருஷமா ரவை கூட கனிவு கொண்டு பார்க்கலாம். மாவட்ட ஆட்சிட்ட போனா நீ கேஸ் போட்டுக்கணும். கேஸ் போடுறதுக்கு நீ எதுக்கு அதிகாரியா? கோர்ட்டை வச்சுட்டு போனல, நீ ஒரு அதிகாரி சொல்ற கோர்ட்ல கேஸ் போடுன்னு, கேஸ் போடுறதுக்கு எதுக்கு ஒரு நிர்வாகம், எதுக்கு ஒரு சிஎம், ஒரு ஆட்சியாளர் எதுக்கு? எல்லாமே கோர்ட்டை விட்டு நம்ம இது பண்ணிட்டு போயிடலாமே. கோர்ட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா அவங்கவுங்கள ஆட்சி ஆளட்டும். எல்லாமே கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போனா நீ எதுக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர்னு கேட்குற? ஒரு மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போன. நான் கோர்ட்டுக்கு போறதுக்கு நீ எதுக்கு மாவட்ட ஆட்சியர்? என் வரி பத்திர தான் நீ சம்பளம் வாங்குற. எனக்கு நீ வேலை செய்யலைன்னும் போது நீ எதுக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர்? நீ பணியை விட்டு நீ போ, எனக்கு செய்ய முடியல வெளியே போ. அதை விட்டுப்புட்டு நான் வந்து நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போடுங்க, ரீகலாக போங்கன்னா என்ன ரீகலா? எனக்கான உரிமை நீ கொடு. நான் ஒப்ப முட்டை கேட்குறேன். என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய பூமியை கேட்குறேன்.
அது சொந்த ஊதான், சொந்த மண்ணு.
என் பூமியை நீ கையெழுத்து போட்டு கொடுத்தா உனக்கு என்ன வந்து போச்சு? உன் இடத்துல நான் கேட்கறேனா, இல்லை உன் பரம்பரை சொத்து கேட்குறேன்னா? நான் வாழ்ந்த பூமி, எங்கள் அப்பா எனக்கு ஒப்படைச்சிட்டு போன பூமி. அது எல்லாருக்குமே பார்த்தோன்னா பிரெஞ்சுக்காரிலேருந்து அவன் அவனுக்கு கொடுத்துட்டு போன இடம் தான் அவங்க அவங்க இருக்கிறாங்க. அதில் மாறுறது தான் வந்து விற்பனை பட்டாவை தவிர யாரும் சொந்த பட்டா கிடையாது. அவங்களுக்கு நில உச்சவரம்பு சட்டத்தை 2 ஏக்கர் கொடுத்தாங்க. அந்த 2 ஏக்கரில் தான் பிளாட்டு போட்டு விற்று இன்றைக்கி எல்லாருக்குமே இடம் சொந்தமாக இருக்கிறத தவிர, இவங்க வந்து நான் பணம் போட்டு வாங்கினேன், பணம் போட்டு வாங்கினா நீ என்ன பிறக்கும் போதே பணம் போட்டு பிரெஞ்சுக்காரன்ட்ட வாங்கினியா? யார் பிரெஞ்சுக்காரன்ட்ட நீங்கள் பணம் போட்டு வாங்கினீங்களா? இன்றைக்கி இருக்கிறது எல்லாமே அரியாங்குப்பம் இருக்கிறது எல்லாமே 75% இலவசமான பட்டா. சாலையில் எவ்வளோ பட்டா கொடுத்துட்டு தெரியுமா? அரியாங்குப்பம் ரவுண்டான இடத்துக்கு சிக்னல் கிட்ட போகிறதுக்கே வழி இல்லை. ஆனால் இலவசம் அவர் வீட்டுக்கு போகிற இடத்துல இலவசமான பட்டா ரோட்டை ஆக்கிரமிப்பு பண்ணி கொடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி இசாம்பாளையம் போகிற ரோட்டில் கொடுத்துக்கிறீங்க. நாங்கள் ரோட்டில் கேட்கல. நாங்கள் 4 வயசு ஆளை போட்டுக்கிறியோ 10 வயசு ஆளை போட்டு எதோ வேணாலும் போடுங்க. எங்களுக்கான இடம் எவ்வளோ தேவையோ அரியாங்குப்பம் ஆட்சியிலேருந்து நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்களோ எடுத்துட்டு மீதி இடத்த எங்களுக்கு கொடுங்க தான் கேட்குறோம். அதில் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன இருக்குது? நீ கேட்டால் ஹைகோர்ட்டு உத்தரவு, சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு, அந்த உத்தரவு. ஹைகோர்ட் என்ன சொல்லு? ரோடு என்ஜாய்மெண்ட்டில் இருந்தால் கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்லுது. நான் ரோடு என்ஜாய்மெண்ட்டில் கேட்கல. அதுக்கடுத்து கேட்டால் நீர்நிலைக்கு எங்களுக்கு சம்மந்தம் பாரு. நீர்நிலையில் யார் வீடு கட்டிக்கிறாங்க? நீர்நிலையில் அவங்க கட்டிக்கிறாங்களா, நாங்கள் கட்டிக்கிறோம்?
அந்த அந்த அந்த
ஏன் நிற்கிறீங்க?
பின்னாடி மறைக்குது, பேனர்லாம் மறைக்குது. எடை நவரு, அவரையும் கொஞ்சம் எடை நவர் சொல்லு. அந்த பேனர்லாம் மறைக்குது பாரு.
இறங்கி கீழே உட்காந்துங்க. சரி உட்காந்துங்க.
இது எங்களுடைய கடைசி
நான் ஒன்று கட்டாயமாக சொல்கிறேன். நியாயமாக சட்டம்படி என்ன செய்ய முடியுமோ அது கண்டிப்பாக செய்கிறேன். இது நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இங்கே இருந்து ஒரு மாதிரி, இப்போ நீங்கள் ரொம்ப நேரம் இங்கே இருந்து இந்த மாதிரி பேச வந்தால் அது வேற மாதிரி போயிடும். அப்புறம் இப்போ போலீஸ் எல்லாம் ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் நம்ம அலோவ் பண்ண முடியாது. அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது. இல்லை இல்லை, நீங்கள் தயவுசெய்து விஷயம் புரிஞ்சிச்சு. வயசானவர்கள்லாம் இருக்கிறாங்க, எழுச்சி வெளியில வாங்க. நம்ம பொறுமையா பேசலாம். கலெக்டர் சாரு, ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம்.
Sir, collector sir, MLA sir எல்லாரும் பேசியிருக்காங்க. எல்லாருக்கும் விஷயம் நல்லா புரியுது. கண்டிப்பா ஒரு சொல்யூஷன், நல்ல ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா உடனடி எடுப்பாங்க.
உங்களோட கோரிக்கை என்னப்பா?
ரோடு போக
இருமா இருமா, ஏன்னா எங்களுக்கு வந்து ரோடு போக இருமா, ரோடு என்ஜாய்மெண்ட் போக மீதி இருக்கிற இடத்த பட்டா கேட்கறோம் சார்.
சரி, எல்லாம்
வந்து நாங்க வாக்குறுதி
இரு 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 இரு. அண்ணன் வந்து
இல்ல, ஆல்ரெடி பேசிட்டேன். ரொம்ப ரொம்ப நேரமா பேசிட்டு தான் இருக்கோம். இதே பேசிட்டு இருக்க முடியாது.
இல்ல, உத்தரவாதம் பேசிட்டு இருக்கிறீங்க, உத்தரவாதம் ஒண்ணு கொடுக்கவே இல்லை சார்.
சரி, நான் இங்க வந்துட்டு இல்ல இல்ல, அப்படி இல்ல.
பார்க்கலாம் பார்க்கலான்றீங்க.
நான் இங்க வந்துட்டு உங்களுக்கு இல்ல இல்ல.
உங்களால முடியும், உங்களுக்கு பவர் இருக்குது, கடவுளோட பவர் இருக்குது.
சார்.
நீங்க ஆர்டர் போட்டா போதும், பாவப்பட்டவங்க அன்றாட இது.
கிட்டத்தட்ட நாங்க வந்து ஒரு 150 200 மனு கொடுத்துட்டோம்.
இனிமேல் வேற இடத்துக்கு போயிட்டு கட்டி கிட்டி வர்றதுக்கு
1.5 வருஷமா கொடுத்துன்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட எங்க குடியுரிமையா ஒப்படைச்சுக்கிறோம். குடியுரிமை ஒப்படைச்ச பிறகு இன்னும் 10
சொல்லிருங்க சார், ஒரு வார்த்தை கொடுக்குறேன்னு.
சார் சார் கால அவகாசம் கொடுக்குறாங்கல்ல, எடுக்கிறதுக்கு கால அவகாசம் கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி வந்து தீர்வுக்கு ஒரு கால அவகாசம் கேட்குறாங்க.
நாள்ல ஊட்ட இடிச்சிடும் சொல்லி லெட்டர் கொடுக்குறாங்க.
அது சொல்லுங்க.
கேளுங்க கேளுங்க, நீங்க கேளுங்க.
கேளுங்க.
விளையாட்டு கிடையாது, விளையாட்டு கிடையாது.
நாசமா போயிடுவா போல. ஒரு கூட்ட கோல விட்டா எம்எல்ஏ நல்லா இருப்பா போலையா? நாசமா போயிடுவா போல. நல்ல போக மாட்டா போல. அவன் பட்டாணி புள்ள தாலி அறக்காத இருக்கிற பாச கொட்டிக்கிற புள்ள குட்டிய போட்டா விட்டு கோல விட்டு ஆசாலே மாத்திரம். நல்லா இருப்பா போலியா? நல்லா இருப்பா போலியா? பிள்ளைங்களா தாலி கிழக்குது, பிள்ளைங்களா தாலி கிழக்குது. பாவி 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 பாவி. மாமா எம்எல்ஏ வந்தாரா?
வாமா வாமா.